சில விஷயங்களை விஜய் மாற்றிக்கிட்டா தான் அவரோட லைஃபுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஃபஸ்ட்டு விஜய் வெண்ணிலாவை பற்றி ஆல் டைம் யோசிக்கிறத விடணுங்க. அப்போ தான் வந்து நம்ம காவேரிக்குமே ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் காவேரி கிட்ட வந்து வெண்ணிலாவை பற்றி பேசுகிறதையுமே வந்து விஜய் வந்து தவிர்க்கணும். இதனால் வந்து காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு விஜய் புரிஞ்சுக்கிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். தாத்தா ரொம்பவே தெளிவாக தான் சொன்னார் அன்னைக்கு. அதை கொஞ்சம் யோசிச்சா இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் இந்த மாதிரி பண்ணியிருக்கவே மாட்டார். இவ்வளோ நடந்துமே வந்து வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணுறது நமக்கு சுத்தமாக வந்து பிடிக்கலை. விஜய் வந்து கொஞ்சம் திருந்தணும் இந்த விஷயத்தில். ஏன்னா இதனால தான் நம்ம காவேரி அப்செட்டாக ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து தெரியுது. இது ஏன் விஜய்க்கு தெரிய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோட கேள்வி. இல்லை தெரிஞ்சு தான் இப்படி பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்க தோணுது. விஜயை பற்றி கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒப்பீனியனே இல்லை. வர வர அந்தளவுக்கு தான் அவர் ஒரு சில வேலைகளை வந்து பண்ணுறாரு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பண்ணியுமே வந்து வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணுறது சுத்தமாக நம்ம யாருக்குமே பிடிக்கல. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் கட்டாயம். ஏன்னா இன்னுமே இந்த வெண்ணிலா வந்து இந்த வீட்டில் இருக்கிறனால வந்து காவேரி ரொம்பவே டிஸ்டர்ப் ஆவாங்க. என்னதான் அந்த வெண்ணிலாவுக்கு பார்த்தீங்கன்னா சுயநினைவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலுமே இப்போ அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாயிட்டாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபியூ டேஸில் வந்து நல்லாவே அவங்களுக்கு உடம்பு சரியாகிற மாதிரி தான் வந்து சீன் வரப்போகுது. ஏன்னா அப்படி வந்தால் தான் பார்த்தீங்கன்னா சில ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வெண்ணிலாவுக்கு ஞாபகங்கள்லாம் வந்து இங்கே காவேரியை வந்து டார்ச்சர் பண்ண போகிறாங்க, ரொம்பவே கஷ்டப்படுத்த போகிறாங்க. ஏன் தான் அந்த விஜய் இப்படி இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக தெரியல. காவேரியை அடித்ததுக்கு அப்புறமாச்சும் விஜய் யோசிச்சிருக்கணும். வெண்ணிலா இன்னமும் இந்த வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக வந்து இதனால் காவேரி பாதிக்கப்படுவா, ஏன் இந்த வெண்ணிலாவே காவேரி எதுனாலும் செய்ய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சிருந்தா பார்த்தீங்கன்னா இப்போ வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணுறத நினச்சிருக்க மாட்டார். அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலாவை எங்கேயாச்சும் போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ எங்கேயாச்சும் விட்டுருப்பாரு. ஆனால் விஜய் அப்படி பண்ணுறதுக்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. ஏன்னா வெண்ணிலா மேலே அந்தளவு பாசம் வச்சுருக்காரு. இதுக்கு பதிலாக நம்ம தாத்தா பாட்டி வந்து விஜய் காவேரி லைஃப்பை யோசித்து அவங்களே பார்த்திங்கன்னா எதுனாலும் ஒரு முடிவெடுக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலாவை கூட்டு போயிட்டு அவங்களே எங்கேயாச்சும் விட்டுறலாம் விஜய்க்கு தெரியாமல். அப்படி நடந்தால் கூட ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இங்கே ராகினி இதான் சாக்கு, நம்ம வெண்ணிலா கிட்ட இப்போலேருந்து பேசி பேசி கொஞ்சம் நல்லா அட்டாச் ஆகிடலாம், அப்போ தான் வந்து இந்த வெண்ணிலாவை வச்சே காவேரியை வந்து நம்ம பழி வாங்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா ரொம்பவே பயந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா பாட்டியம்மா நல்லாவே வந்து வெண்ணிலாவை பிடிச்சி திட்டி விட்டுட்டாங்க. அந்த அதிர்ச்சியிலேருந்து இன்னுமே பார்த்தீங்கன்னா வெண்ணிலானால வெளியே வர முடியல. அங்கே நடந்த சில விஷயங்களை தான் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா யோசித்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியலை. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ராகினி வெண்ணிலாவை பார்த்து பேசலாம்னு சொல்லிட்டு வராங்க. வெண்ணிலா ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணிகிட்டு இருக்கதை இங்கே ராகினியுமே பார்க்குறாங்க. என்ன இவோ இவ இவளுக்கு எதுவுமே சுயநனவு இல்லைன்னு பார்த்தா ரொம்பவே டெரராக எதையும் யோசித்த மாதிரி உட்காந்துருக்காளே, எல்லாமே விஜய் காவேரி பற்றியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ராகினி நினச்சிக்கிறாங்க. போயிட்டு இங்கே வெண்ணிலா கிட்டேயுமே பேசுகிறாங்க. வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலா ஷோல்டர் மேலே வந்து ராகினி வந்து கை வைக்கிறாங்க. உடனே சடனாக பார்த்தீங்கன்னா இங்கே ராகி இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ம் ம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை வெண்ணிலா, உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். என்னை பார்த்து நீ எதுவும் பயப்படாத, என்னை உன் ஃப்ரெண்டாக நினச்சிக்கோ, நான் உனக்கு நல்லது செய்யலான்னு சொல்லிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெண்ணிலா கிட்ட பேசுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே இந்த ராகினி பேசுகிறதே கேட்குறாங்க வெண்ணிலா. இங்கே பாரு வெண்ணிலா, நீ யோசிக்கிறது நல்லாவே தெரியுது. உனக்கு வந்து விஜய் தானே வேணும், விஜய் இல்லாமல் உன்னால் இருக்க முடியாது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெண்ணிலா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அது எனக்கு நல்லாவே புரியுது வெண்ணிலா, அதுக்கு தான் வந்து உனக்கு நான் சூப்பரான ஐடியா சொல்கிறேன். நான் சொல்கிற மாதிரியே நீ பண்ணால் கண்டிப்பாக வந்து விஜய் உனக்கு தான். இப்போ வந்து விஜய் ரொம்பவே மாறிட்டார். அவ அவ அவரை வந்து இந்த காவேரி தான் மாற்றிட்டா பேசி பேசி. ஓ விஜய் இப்போ உனக்கு இல்லாமல் ஆயிட்டாரு. ஆனால் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி நீ கேட்டேன்னா ஓ விஜய் உனக்கே மறுபடியுமே கிடச்சிருவாரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்று ஒன்றா வந்து சொல்லி சொல்லி இங்கே வெண்ணிலாவோட மைண்டை சேஞ்ச் பண்ணுறாங்க. நல்லாவே வந்து கேட்குறாங்க. ராகினி பேசுகிறதெல்லாம் வெண்ணிலா வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே காது விட்டு கேட்குறாங்க. ஏன்னா விஜய்ன்னு சொல்லிட்டு பேரை சொல்லவுமே பார்த்திங்கன்னா வெண்ணிலாவுக்கு நல்லாவே புரியுது. இங்கே இருந்துக்கிட்டு என்ன பண்ணணும், எனக்கு விஜய் வேணும், அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுதான் நான் சொல்லுவேன், ஆனால் இப்போதைக்கு வேணாம், ஒரு ஒரு ரெண்டு நாள் ஆகட்டும், இதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய பிளான் வச்சுருக்கேன், இதை மட்டும் நீ செஞ்சேன்னா கண்டிப்பாக ஓ விஜய் உனக்கு தான், வேறு யாருக்குமே கிடையாது, செய்வியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டு ம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தலையாட்டுறாங்க. இங்கே ராகினி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க, இது போதும் வெண்ணிலா, இதை வச்சு இந்த காவேரியை இந்த வீட்டை விட்டு துரத்துறனா இல்லையான்னு பாரு, அவளுக்கு அவள் லைஃப்பில் வந்து நிம்மதியே கிடையாது, ஏன் நிவினையே என்கிட்ட இருந்து பிரிச்சால, இப்போ வந்து அவள் ஆசைப்பட்ட விஜயும் வந்து அவளுக்கு கிடையாது, அவள் வந்து சந்தோஷம் நிம்மதி இல்லாமல் தெரு தெருவாக பைத்தியக்காரி மாதிரி சுற்றணும், அதை தான் நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே மனசுக்குள்ளே சந்தோஷப்படுறாங்க இந்த ராகினி. சரி நீ ரெஸ்டடு வெண்ணிலா, நான் அப்புறம் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன், நீ எதை பற்றியும் யோசிக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா கிட்ட சொல்லிட்டு ராகினி அவங்களோட ரூமுக்கு கிளம்பிடுறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு எப்பவும் போல் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே காவேரி ரூமில் நடந்த விஷயங்கள்லாம் யோசித்து வெண்ணிலா ரியாக்ட் பண்ணதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்பவே பார்த்திங்கன்னா அப்செட்டாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்போதும் போல் இந்த ராகினி இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பேச்சு கொடுக்குறாங்க, ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. என்ன உனக்கு இந்த அடி போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் வேணுமா, ஆனால் பார்க்கவே சூப்பராக இருந்தது, நீ அழுதுட்டு நிற்கிறத எப்படி அந்த வெண்ணிலா வந்து உனக்கு சரியான பாடம் கொடுத்து கற்றுக் கொடுத்துருக்கான்னு பாரு. இது வந்து உனக்கு சாம்பிள் தான், இன்னமே தான் இருக்குது. நீ இந்த வெண்ணிலா கையால் தான் அடிபட்டு மிதிப்பட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போகிற போக போகிறேன்னு சொல்லிட்டு என் ஆழ் மனசுலேருந்து தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம காவேரி கிட்ட இந்த ராகினி வந்து வம்பிழுத்துட்டு இருக்காங்க. இந்த ராகினி எப்போதுமே திருந்த மாட்டாங்க போல். இந்த ராகினிக்கு ஒரு ரெண்டு போடு போட்டால் தான் திருந்துவாங்க போல். இந்த ராகினி பேசுகிறத கேட்டு இங்கே காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க, கோவப்படுறாங்க. ஃபஸ்ட்டு எதுக்காக நீ ரூம்குள்ளே வந்த, ஃபஸ்ட்டு வெளியே போ, உனக்கெலாம் வெக்கமாகவே இல்லையா, அறிவு இருக்கா இல்லையா, அடுத்தவங்க ரூம்குள்ளே இப்படி தான் நாய் மாதிரி கேட்காம கூட உள்ளே நுழையுவியா, உன்னை பார்த்தாலே எனக்கு வெறுப்பாகுது, உங்ககிட்ட எதனாலும் கேட்டாங்களா, எதுக்காக தான் வந்து அடுத்தவங்க லைஃப்குள்ளே இப்படி வந்து சம்மந்தம் இல்லாமல் வந்து வரையோ தெரியலை, ஃபஸ்ட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ராகினியை பிடிச்சி வெளியே தள்ளி ரூமை மூடிடுறாங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ராகினி வேற ஒன்றுக்கு ரெண்டாக இப்படி ஒன்று ஒன்றா பேசுகிறதுனால பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் யோசித்து காவேரி எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா அப்செட் ஆகியிருக்காங்க. ஒரு பக்கம் ஆஃபீஸ்க்கு போன விஜயுமே பார்த்தீங்கன்னா காவேரியை நினச்சி தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாவம் காவேரி நம்மளால தான் ரொம்பவே கஷ்டப்படுறா, என்னதான் ஆச்சு இந்த வெண்ணிலா இப்படி பண்ணுறா, ஒன்றுமே புரியலையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு ஆஃபீஸில் சரியாக கூட ஒர்க்கு பார்க்காம புலம்பிகிட்டு இருக்காரு. ஃபஸ்ட்டு நம்ம காவேரி கூட தான் இருக்கணும், அவள் ரொம்பவே அப்செட்டாக இருக்கா, இந்த டைமில் வந்து காவேரியை வந்து தனியாக விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேலையை கூட பார்க்காம விஜய் வந்து இங்கே வீட்டுக்கு வந்துடுறாரு காவேரியை பார்க்குறதுக்காக. இங்கே கா விஜய் கார் சவுண்டு கேட்டதுமே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா அவங்க ரூமை விட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. விஜய் வராரு. ஆனால் விஜய் வந்ததுமே வெண்ணிலா ரூம் பக்கம் போகாமல் ஸ்ட்ரைட்டாக காவேரி ரூம் பார்த்து போகிறாரு. ரூம் தட்டுறாரு வெளியே நின்று விஜய். காவேரி வந்து கதவை திறக்கிறதுக்கே ரொம்பவே யோசிக்கிறாங்க. ஏன்னா மறுபடியுமே அந்த ராகினி தான் வந்து எதுனாலும் நம்மக்கிட்ட வந்து பேசி கடுப்பேற்றுறதுக்காக வருவா வந்திருப்பாளோன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு க டோரை ஓப்பன் பண்ணாமே இருக்காங்க. இங்கே ரொம்பவே வந்து ஃபாஸ்ட்டாக வந்து விஜய் வந்து கதவை தட்டுறாரு. என்னமோ ஏதோ எதுக்கு காவேரி கதவை திறக்க மாட்டான்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பயந்துட்டுருக்காரு. என்னாச்சு காவேரி, என்னாச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு விடுறாரு. அப்புறம் தான் வந்து என்ன விஜய் சவுண்டு வெளியே கேட்குது, விஜய் இந்த டைமில் ஆஃபீஸில் தானே இருப்பார், அவர் எதுக்கு வந்திருக்காரு வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. சரி என்னன்னு கேட்போம்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறாங்க. இங்கே கதவை திறந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை நம்ம விஜய் ஹக் பண்ணி கிஸ் பண்ணுறாரு. ஏன் காவேரி நான் எவ்வளோ நேரம் கதவை தட்டிக்கிட்டு இருக்கேன், எதுக்காக திறக்க மாட்டேன்ட்டேன், நான் ரொம்பவே பயந்துட்டேன் தெரியுமா, எனக்கு வந்து ஆஃபீஸில் கூட நிம்மதியாகவே இருக்க முடியலை, உன் நினப்பாக தான் இருந்தது, என் காவேரி என்ன பண்ணுறாலோ ஏது பண்ணுறாலோ சாப்பிட்டாலோ என்னமோன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே பதறி போய் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க விஜய். விஸ் விஜய் பேசுகிறதெல்லாம் கேட்டு இங்கே காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இவருக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் வந்தனால பார்த்தீங்கன்னா இங்கே காவேரிக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. உடனே காவேரி இருந்துக்கிட்டு என் கூடயே கொஞ்சம் நேரம் இருக்கீங்களா, என்னை விட்டு போக மாட்டீங்களே, எனக்கு மனசே சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிம்மா, நான் உன் கூடயே தான் இருக்கேன், நான் எங்கேயுமே போகல, இன்றைக்கி நான் ஆஃபீஸ் கூட லீவு போட்டுறேன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் காவேரி கிட்ட ரொம்பவே க்ளோஸாக பேசிக்கிட்டு கிஸ் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலாவுமே வந்து காவேரி ரூமுக்கு வெளியே நிற்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் வாட்ச் பண்ணுறாங்க. இதனால் அவங்களுக்கு செம்ம கோவம் வருது. விஜய், உங்களுக்காக நான் இருக்கேன், நீங்கள் வந்து இவ கூட வந்து பேசிகிட்டு இருக்கீங்களா, அதுவும் அவளுக்கு முத்தம் கொடுக்குறீங்களா, அப்போது என்னை நீங்கள் மறந்துட்டீங்களா, என்னை விட்டுட்டு போயிடுவீங்களா, நான் வந்து சும்மாவே விட மாட்டேன் இந்த பொண்ணை, எனக்கு நீங்கள் தான், எனக்கு மட்டும்தான் நீங்கள், உங்களை யாருக்குமே நான் விட்டு தர மாட்டேன், விஜய் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வெளியே நின்று முறைச்ச மணியே காவேரியை பார்த்துட்டு இந்த வெண்ணிலா நின்றுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வெண்ணிலா வந்து எப்படி வந்து ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. கண்டிப்பாக அந்த ராகினியோட சேர்ந்துக்கிட்டு நம்ம காவேரியை பழி வாங்குறதுக்காக நிறையா பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ண போகிறாங்க மட்டும் நல்லாவே தெரியுது. கூடிய சீக்கிரமே இந்த வெண்ணிலாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் நம்ம காவேரி எதனாலும் பிளான் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இது ஜஸ்ட் என்னோட ஓன் ஒப்பீனியன் மட்டும்தான்.
Thank you for வாட்சிங். Tata, bye bye.